வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மரண வீட்டில் ஒப்பாரி வைப்பவர்களைப் போல செயற்படும் அனுர தரப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு போசாக்கு உணவு வழங்கும் திட்டம் தொடர்பாக பிரச்சினைகளை தீர்க்க அரசாங்கம் நடவடிக்கை. எழுபத்தி நான்கு வயது மூதாட்டியை பலாத்காரம் செய்த இளைஞனுக்கு எதிராக போராட்டத்தில் இறங்கிய மக்கள். யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை. மீன்பட்டிகளுக்குள் போதைப் பொருளை கடத்திய நபர் கைது. டான் பிரியதாஸ் கொலை, பெண்ணொருவர் உள்ளிட்ட மூவர் கைது. கூட்டு சேர்ந்துள்ள தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும், வர்ணகுலசிங்கம் கோரிக்கை. அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ்தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொண்ணூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க. கொழும்பு கோட்டையில் இருந்து மீரிகம நோக்கி சென்ற ரயில் ஒன்று கம்பகா ரயில் நிலையத்திற்கு அருகே நேற்று தடம் புரண்டதாக ரயில்வே கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பிரதான பாதையில் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மரண வீட்டில் ஒப்பாரி வைக்கும் பெண்களைப் போல வடக்கு மாகாணத்தில் அனுர அரசாங்கம் அமைச்சர்கள் மாறி மாறி படையெடுத்து உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பொய் நாடகங்கள் அரங்கேற்றப்படுகின்றன என முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். தற்போது வடக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி என சொல்லப்படுகின்ற அனுரகுமார திசாநாயக்கவனுடைய அமைச்சரவை அமைச்சுகள் இந்த நாட்டின் ஒன்பது மாகாணங்களிலும் இருக்கின்றது. ஆனாலும் ஏனைய மாகாணங்களை புறம்தள்ளி வடக்கு மாகாணத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிற்பாடு பெருமளவிலான அமைச்சர்கள் அவர்களின் அதிகாரிகள் எல்லோருமே வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார் மற்றும் வவுனியா போன்ற மாவட்டங்களில்தான் அவர்களது பிரவேசம் அமைகிறது. அது மாத்திரமல்லாது தேர்தல் விதிமுறைகளை தாண்டி அவர்கள் பல்வேறு உத்தரவாதங்கள், பல்வேறு அறிக்கைகள் போன்றவற்றின் மூலமாக உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் மக்களுடைய வாக்குகளை தங்களுடைய கட்சி சார்ந்த பிரதிநிதிகளுக்கு பெற்றுக் கொடுக்க மிக தீவிரமாக வாக்குறுதிகளை அளிக்க வழங்குகின்றனர்.
தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பிற்பாடு மக்களுக்கு சலுகை வழங்கப்படுவதாக சொல்லப்படுகின்ற விடயங்கள் எல்லாமே தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக இருக்கிறது. மேலும் ஜனாதிபதி அவர்கள் கூறிய கருத்து அண்மையில் பெரும் சர்ச்சையாகியுள்ளது. தங்களுடைய பிரதிகள் ஆட்சி அமைக்கின்ற சபைகளுக்கு கண்மூடிக்கொண்டு நிதி வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தமை மிகப்பெரிய ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தியிருந்தது. தமிழ் மக்கள் என்பிபிக்கு போலி தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் வாக்களிக்காமல் கூட்டு சேர்ந்துள்ள தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என வடமாகாண மீனவ பிரதிநிதி நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் நேற்று வடமராட்சியில் தனது இல்லத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். மாறி மாறி ஆட்சிக்கு வரும் சிங்கள ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களுக்கு எதுவும் செய்வதில்லை எனவும், அதே போன்றுதான் என்பிபி அரசாங்கமும் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு இதுவரை எதனையும் செய்யவில்லை, இனிமேலும் இவர்கள் எதனையும் செய்ய போவதில்லை எனவும் தெரிவித்துள்ளார். ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டிகோயா போடிஸ் தோட்ட பகுதியில் எழுபத்தி நான்கு வயது மூதாட்டி மீது இருபத்தி நான்கு வயது இளைஞன் ஒருவன் பாலியல் தொல்லை விளைவித்தமை தொடர்பில் போடிஸ் பிரதேச மக்கள் இணைந்து நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தை ஒன்றை முன்னெடுத்தனர். குற்றவாளியை கைது செய்து சட்டத்தை நிலைநாட்டு, கைது செய், போதை குற்றவாளியை கைது செய், போதைப் பொருளை ஒழிப்போம் போன்ற பதாகைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு வருகை தந்த ஹட்டன் போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களை சந்தித்து சம்பவம் தொடர்பாக ஆராய்ந்த பின்னர் மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ஹட்டன் போலீசாரிடம் தொடர்பு கொண்டு வினவிய போது சந்தேகத்தின் நபரை கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் மே மாதம் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஹட்டன் நீதிமன்ற நீதவானினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கு போசாக்கான உணவு வழங்கும் திட்டம் தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. உலக உணவு திட்டத்தின் உதவியுடன் நடைமுறைப்படுத்தப்படும் இந்த திட்டத்துடன் தொடர்புள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு அதனை செயல்படுத்த கொள்கை ரீதியான முடிவு எடுத்துள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க தெரிவித்துள்ளார். யூடியூபர் கிருஷ்ணாவை பிணையில் செல்வதற்கு யாழ்ப்பாணம் மல்லாகம் நீதிமன்றம் நேற்றைய தினம் அனுமதி வழங்கியது. குறித்த யூடியூபர் சில்லாலை பகுதியில் உள்ள வீடு ஒன்றிற்கு சென்று அங்கிருந்த யுவதியொருவரை ஏளனம் செய்யும் விதத்தில் பேசியதுடன் கட்டாயப்படுத்தி காணொலியை எடுத்து தனது யூடியூப்பில் பதிவேற்றியுள்ளார். இந்த விடயமானது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவர் மீண்டும் சில்லாலைக்கு சென்ற வேளை அங்கிருந்த இளைஞர்களினால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இந்த நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை போலீசார் அவரை கைது செய்து மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். அத்துடன் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறும் மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
அதற்கமைய தொடர்ச்சியாக மூன்று தடவைகள் வழக்கு நீதிமன்றத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதும் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டு தொடர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இவ்வாறான நிலையில் அவருக்கு நேற்றைய தினம் பிணை வழங்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் நேற்று பிற்பகல் பெய்த பலத்த மழை காரணமாக நுவரெலியா உடப்புசலாவ பிரதான வீதியில் கந்தப்பிள்ளை ஹாட்ஷாட் சந்தியில் புதிய வீதி முழுவதுமாக நீரில் மூழ்கியதால் போக்குவரத்து தடைப்பட்டதுடன் தாழ்நிலங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. சுமார் ஒரு மணித்தியாலம் வரை பெய்த கடும் மழை காரணமாக வெள்ள நீர் பெருக்கெடுத்ததாக குறித்த பகுதியில் வசிக்கும் மக்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக நுவரெலியா கந்தப்பளை பிரதேசத்தில் பெய்த கடும் மழை காரணமாக விவசாயம் செய்யும் தாழ்நிலங்களில் தேங்கி நிற்கும் வெள்ள நீரினால் அறுவடைக்கு தயாரான மரக்கறிகளும் அழிவடைந்துள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் நேற்று முன்தினம் இரவு காரில் வவுனியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது மாங்குளம் போலீசார் அவர்களை வழிமறைத்துள்ளனர். இதன்போது டோர்ச் லைட்டின் வெளிச்சத்தை கண்களில் பாய்ச்சினர். இதனால் காரில் பயணித்த இளைஞர்கள் நிலை குலைந்தனர். இந்த நிலையில் காரில் இருந்து இறங்கிய இளைஞன் இப்படி வெளிச்சத்தினை கண்களில் பாய்ச்சி வாகனங்களை மறிக்க கூடாது என எடுத்துரைத்தனர். இதன்போது குறுக்கிட்ட போலீசார் இளைஞனை மிரட்டும் வகையில் அப்படித்தான் செய்வோம் என என்ன செய்ய முடியும் எனவும் அச்சுறுத்தியுள்ளனர். இதன்போது இளைஞர்கள் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவே இவ்வாறு வாகனங்களை டோர்ச் லைட் வெளிச்சத்தை கண்களில் பாய்ச்சி மறிக்கக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளார் என தெரிவித்த போது போலீசார் அவரது அறிவிப்பு குறித்து எமக்கு தெரியாது என கூறிவிட்டு சிங்களத்தில் பேச ஆரம்பித்தனர். இந்த நிலையில் இளைஞர்கள் எமக்கு சிங்களம் தெரியாது, தமிழ் பேசுங்கள் என கூறிய வேளை இது ஸ்ரீலங்கா, நீங்கள் சிங்களம் பேசத்தான் வேண்டும், தமிழில் எல்லாம் பேச முடியாது என மிரட்டியுள்ளனர். குறித்த போலீசார் மேல் அங்கியினை அணிந்திருந்த நிலையில் அவர்கள் தகட்டு இலக்கம் மறைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உங்களது தகட்டு இலக்கத்தை கூறுங்கள், நாங்கள் இது குறித்து வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால் அவர்களிடம் முறையிடுகின்றோம் என இளைஞர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதன் போது போலீசார் நீங்கள் அவரிடம் கூறி எதுவும் செய்ய போவதில்லை, அவராலும் எதுவும் செய்ய முடியாது, தகட்டு இலக்கமும் வழங்க முடியாது என மிரட்டி அனுப்பியுள்ளனர். மன்னாரிலிருந்து கொழும்பு பேலியகொட மொத்த விற்பனை மீன் சந்தைக்கு மீன்களை ஏற்றி வரும் லொரியில் மீன் பெட்டிகளுக்கு மறைத்து வைத்திருந்த இரண்டு கிலோ ஐஸ் போதைப்பொருள் பொதியுடன் ஒருவர் குற்றத்தடுப்பு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைப்பற்றிய போதைப் பொருட்களின் பெறுமதி எண்பது லட்சம் ரூபாய் எனவும் போலீசார் கூறியுள்ளனர். இந்த நபர் மட்டக்குழி பிரதேசத்தில் உள்ள வீடமைப்பு தொகுதியில் வாழும் நாற்பத்தி நான்கு வயதுடையராவார். குறித்த நபர் இவ்வாறு பலமுறை போதைப் பொருட்களை கொழும்புக்கு கொண்டு சென்றுள்ளதாக போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இந்தியாவில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்திலேயே இதனை கூறியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுடன் அவர்களது குடும்பத்தினரும் அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு எப்போதும் இருக்கும் எனவும் ஜனாதிபதி உறுதியளித்தார். காஷ்மீர் பலகம் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். கொலன்னாவு உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் டான் பிரியசந்த சுட்டுக் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் பெண்ணொருவரும் உள்ளிட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட சந்தேக நபர்களுக்கு தகவல் வழங்கிய குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வெல்லம்பிட்டியவில் உள்ள லக்சந்த செனவன அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள தனது உறவினரின் வீட்டில் நேற்று இரவு டான் பிரியதாஸ் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தின் பலத்த காயமடைந்த டான் பிரியதாஸ் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.